மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய நல்லாசியுடனும் அம்மா வழியில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார், மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் OPS அண்ணன் அவர்களுடைய நல்ல ஆதரவுடனும் கூட்டணி கட்சிகளுடைய நல்ல ஆதரவுடனும் கரூர் மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய அரவக்குறிச்சி இடைத்தேர்தலில் வெற்றி வேட்பாளராக களம் காண இருக்கின்ற வி. செந்தில்நாதன் அவர்களை மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அறிவித்திருக்கிறார்கள். தமிழகத்தின் 4 தொகுதிகளில் இடைத்தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதில் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி இடைத்தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். ஏனென்று சொன்னால், சென்ற பொது தேர்தலின் பொழுது தேர்தலில் அதிகமாக பணம் பட்டுவாடா செய்யப்பட்டது என்ற காரணத்திற்காக தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்டது. அதன் பிறகு மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள்தான் ஒருவருக்கு தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தார். அவர் வெற்றி பெற்று அந்த பதவியை தக்க வைத்துக் கொள்ள முடியாமல் மாற்று அணிக்கு சென்று பதவி இழந்து மீண்டும் அரவக்குறிச்சியில் ஒரு இடைத்தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம். இந்த 4 இடைத்தேர்தல்களிலும் தமிழகத்தினுடைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி கூட்டணி கட்சியினுடைய ஒத்துழைப்போடு செயல்பட்டு 4 தொகுதிகளிலும் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற அரவக்குறிச்சி தொகுதி என்பதை நாங்கள் நிரூபிப்போம். ஏனென்று சொன்னால், இதே தொகுதியில் போட்டியிடுகின்ற செந்தில்நாதன் KC பழனிசாமியிடம் தோல்வியடைந்த பொழுது யாரால் அந்த தோல்வி ஏற்பட்டது என்பது தமிழக மக்கள் நன்கு அறிவார்கள். அதேபோல இந்த தேர்தலில் அவரால் இந்த மாவட்டத்தைச் சார்ந்த அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட ஒருவர் மீண்டும் தோற்கடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தமிழகத்தினுடைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். நிச்சயமாக நாங்கள் 50,000த்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் அரவக்குறிச்சி தொகுதியில் வெற்றி பெற்று இந்த வெற்றி கனியை தமிழகத்தினுடைய முதலமைச்சரும் மற்றும் தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் அவர்களுடைய பொற்பாதங்களிலே சமர்ப்பிப்போம் என்ற உறுதியை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். கிட்ட கிட்ட கொஞ்சம் தள்ளி போங்க.
மாண்புமிகு அம்மா அவர்களுடைய ஆசியோடு கழக இணை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆசியோடு கழக ஒருங்கிணைப்பாளர் துணை முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய ஆசியோடு அரவக்குறிச்சி சட்டமன்றத்தினுடைய வேட்பாளராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலே அறிவித்துள்ளார்கள்.
அரவக்குறிச்சி தொகுதி என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினோட கோட்டை. தொடர்ந்து இப்போ கடந்த 2 முறை இரட்டை இலை சின்னம் தான் அங்கு வெற்றி பெற்றது. இந்த முறையும் அண்ணன் போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள் சொன்னது போல 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் கண்டிப்பாக வெற்றிக்கனியை நாங்கள் பெற்றுத் தருவோம், பெறுவோம் என்பது உறுதி. அவ்வளோதான்.
இல்ல, கடந்த முறை வந்து அதிமுகல செந்தில் பாலாஜி நின்னாங்க. பணப்பட்டுவாடா தான் திமுகவுடைய பிரதானமான ஒரு பிரச்சனையா குற்றச்சாட்டை வச்சாங்க. இப்ப அவர் வந்து திமுக நிக்கிறாரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
திமுக மட்டும் அதனால தான் சொல்கிறேன், அப்படியே சொன்னேன். எந்த கட்சி எதிர்த்து நின்னாரோ திருப்பி அதே கட்சியில் போய் ஒரு வேட்பாளரை நிற்கக்கூடிய ஒரு துரதிருஷ்டம் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதனால அவர் அதை தோக்கடிக்கிறதுக்கு அன்னைக்கு வேலை செஞ்சார். இன்னைக்கு அதே கட்சியில் போய் ஜெயிக்கலாம்னு நினச்சிட்டு கனவு கண்டுக்கிட்டு இருக்கார். நிச்சயமாக நாங்கள் ஜெயிப்போம்.
அமமுகல வந்து கொல்லப்பட்டியினுடைய கேண்டிடேட் ஒருத்தர் போட்டிருக்காங்க. போது அதிமுகவுடைய ஓட்டை வந்து பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கா, இல்ல திமுகவுக்கு இது பாதகமா இருக்கா?
இல்லை, அதிமுக நீங்கள் தப்பாக நினைக்கிறீங்க. அமமுக வந்து அதிமுக ஓட்டை மட்டும் பிரிக்கல, திமுக ஓட்டையும் சேர்த்து பிரிக்கிறாங்க. எல்லா தொகுதிகளிலும் அப்படி தான் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் ஜெயிக்கிறது உங்களுக்கு என்ன சர்வேன்னு உங்களுக்கு தெரியும். நிச்சயமாக பார்லிமெண்ட்டில் நல்ல சீட்டு வருவோம். அதே மூலை நடைபெற்று முடிஞ்ச 18 தொகுதிகளையும் நாங்கள் நிறைய அதிக தொகுதிகளை ஜெயிப்போம். அண்ணன் அவர்கள் சொன்னது போல் அம்மாவுடைய அரசு 5 ஆண்டுகளுக்கு வாக்களிச்சிருக்காங்க மக்கள். 3 ஆண்டுகள் முடிவடைந்திருக்கிறது. இன்னும் 2 ஆண்டுகளுக்கு இந்த இயக்கத்தை யாரும் அசைத்து கூட பார்க்க முடியாது. அமமுகங்கன்னு அதிமுக ஓட்டை மட்டுமே பிரிக்கல. சர்வே கணக்கு இருக்கு, உங்களுக்கு தெரியும். கலந்து தான் போகுது அது. அதுல ஒன்றும் இப்போ கமலஹாசன் கூட வந்திருக்கார், சீமான் வந்திருக்கார். அவங்கள ஒரு சில குறிப்பிட்ட ஓட்டுகளை பிரிக்கிறாங்க. இருந்தாலும் 1,54,00,000 உறுப்பினர்களை கொண்ட மாபெரும் ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். அதனால் இந்த இயக்கம் என்னைக்கும் இந்த இயக்கத்தை அழிப்பதற்கு யாராலும் முடியாது. நிச்சயம் நாங்கள் வெற்றி பெறுவோம்.
செந்தில் பாலாஜிக்கு எதிராக பிரச்சாரங்கள் என்ன மாதிரியான பிரச்சாரங்கள் முன்வைக்கலாம்னு இருக்கீங்க?
செந்தில் பாலாஜி எதிராக அவர் சொன்னதே நிறைய இருக்குதே. நிறைய வாக்குறுதிகளை கொடுத்தார். மந்திரியாக இருந்தார், 4.5 வருஷம் மந்திரியாக இருந்தார் அம்மா அமைச்சரவையில். அரவக்குறிச்சிக்கு என்ன பண்ணார்? இப்போ நான் அதைத்தான் திருப்பி கேட்க போகிறோம். எம்பி தேர்தல் முடிஞ்சிருக்குது. எம்பி தேர்தலில் எம்பி என்ன பண்ணாருங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. நான் அதுதான் அடிக்கடி சொன்னேன். நிறைய எம்பிகள், துரை செபாஸ்டியன் பார்த்தோம், AR Murugaiyan, Murugesu, Vadivelu, Gopalu, KCP, Chinnasamy, எந்த எம்பி கரூருக்கு என்ன செஞ்சாங்கன்னு சொல்லுங்கன்னு சொன்னோம். யாரும் எதுவுமே செய்யலை. எம்பி வந்து என்ன பண்ணுவாங்க, பார்லிமெண்ட்டில் ஒரு மாநிலத்தினுடைய உரிமைக்காக குரல் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம எம்பி என்ன பண்ணாருன்னு நாங்கள்லாம் சொல்லல, அவரே சொல்லியிருக்காரு, நிறைய செஞ்சிருக்காருன்னு சொல்லியிருக்கார். இப்போ கூட தான் திருச்சி டு கோயம்புத்தூர் ரோடு ஒன்று கொண்டாந்துருக்காரு. இது அவர் சொன்னது. இப்போ நாங்கள் திருப்பி கேட்க போகிறோம். 4.5 வருஷம் மந்திரி, 5 வருஷம் கேசிபி ஆளுங்கட்சியில் எம்எல்ஏ, அரவக்குறிச்சிக்கு என்ன செஞ்சாங்கன்னு நாங்கள் கேட்க போகிறோம். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நாங்கள் கேட்டதையெல்லாம் கொடுத்துருக்கார்.
குடிநீர் பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனை. 220 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கிருக்காங்களா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். நிதி அலாட் ஆயிடுச்சு. அந்த வேலையை செய்ய போகிறோம். அரவக்குறிச்சிக்கு மட்டும் நான் சொல்கிறேன். நான் 490 கோடி ரூபாய் புகழூர் பொஞ்சை புகழூரில் கதவணை பணிகள் ஆரம்பிக்க போகிற டிபிஆர் ரெடி ஆயிடுச்சு, பணி ஆரம்பிக்க போகிறோம். அதே போல் தாலுக்கா 50 ஆண்டு கால கோரிக்கை இவரே சொன்னார், தாலுக்கா கொண்டாடம்னாரு. எல்லாமே இருக்குது எங்ககிட்ட. தாலுக்கா கொண்டாடல, இப்போ நாங்கள் தாலுக்கா கொண்டு வந்திருக்கிறோம். இது வரைக்கும் இந்த 6 மாதத்தில் மட்டும் 30 கோடி ரூபாய்க்கான வளர்ச்சி பணிகளுக்கு நாங்கள் பூமி பூஜை போட்டு ரோடு போட்டிருக்கிறோம். சின்னத்தாராபுரத்தில் தடுப்பணை முடிஞ்சிருச்சு, தடுப்பணை கட்ட போகிறோம். நங்காஞ்சி குடகனாரில் கட்டி என்னைக்கு திறந்துட்டோம். இன்னும் 2 இடத்துல கேட்டிருக்காங்க, கட்ட போகிறோம். இதெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அரவக்குறிச்சிக்கு கொடுத்த திட்டங்கள். இதை தான் நாங்கள் எடுத்து சொல்லி ஓட்டு கேட்க போகிறோம்.
சார், இறுதியா ஒரு கேள்வி, செய்தித்தாள்களில் வரக்கூடிய கேள்விகள் தான். உங்களுக்கு வந்து நீங்க வந்து ஒரு சப்போர்ட் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் வந்து.
செய்தித்தாளில் வர்றது எல்லாமே உண்மையா? செய்தித்தாளில் என்ன வேணாலும் போடலாம், அப்படியெல்லாம் கிடையாது. வெற்றி பெறக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, வாய்ப்பு கட்சி ஜெயிக்கணும் எங்களுக்கு, அதுதான் முக்கியம். நான் சப்போர்ட் இல்லை இப்படி யார் சொன்ன அப்படின்னு செய்தித்தாளில் வந்து எல்லாமே உண்மையாக போடுறீங்களா? யார் என்ன சொல்கிறாங்களோ அந்த காதலுக்கு வந்தது போட்டு விட்றாங்க ஒரு இதில். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் கட்சியில் கீழ்மட்ட தொண்டனும் மந்திரியாக முடியும், எம்எல்ஏ ஆக முடியுங்கிறத நிரூபித்து காட்டியவர் மாண்புமிகு அம்மா அவர்கள். அதனால் அதுக்கெல்லாம் கிடையாது. யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறதோ அவங்களுக்கு நாங்கள் வாய்ப்பு கொடுக்குறோம். நாங்கள் இல்லை, எங்களுடைய கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவங்க முடிவு பண்ணுறது, நான் முடிவு பண்ணுறதல்ல. அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. உயர் மூத்த அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அவங்க முடிவு பண்ணுவாங்க.
சார், இப்போ 2011 தேர்தல் அப்போ செந்தில்நாதன் சாரும் அங்கே அரவக்குறிச்சியில் போட்டியிடுறாரு. அப்போ செந்தில் பாலாஜி தான் அவருடைய தோல்விக்கு காரணமாக இருந்தார்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ நேரடியாக அவரை எதிர்த்து போட்டியிட ஒரே களத்தில் சந்திக்கிறார்.
கண்டிப்பாக
இந்த போட்டியை எப்படி நீங்கள் எதிர்கொள்வீங்க?
நாங்கள் போட்டியை தான் நாங்கள் தான் சொல்லிட்டு அப்படியே சொல்லிட்டேன். இது ஒரு வாய்ப்பு எங்களுக்கு. யாரால் வஞ்சகம் செய்து தோற்கடிக்கப்பட்டாரோ அவரையே களத்தில் நேரிலே சந்தித்து நாங்கள் வீழ்த்தப் போகிறோம்.